மற்றும் ஒரு மகளிர் மற்றும் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்களாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க, வழமையாகவே நாங்க ஸ்டூடியோல இருந்து தான் உங்களை வந்து சந்திக்கிறதுக்காக வரோம். ஆனா இப்ப வந்து ஹட்டன்ல இருந்து இயற்கையோடு சங்கமித்து உங்கள் அனைவரையும் இந்த ஒரு மாத காலமாக சந்தோஷப்படுத்துவதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றோம். இங்க இருக்கும் டாக்டர்ஸ், அது மட்டும் இல்லாம கலைஞர்கள், சாதனை பெண்கள் என எல்லோருமே இணைத்து இந்த மாதம் முழுவதும் வந்து ஹட்டன்ல இருந்து தான் நம்முடைய நிகழ்ச்சியை தருவதற்காக நாங்களும் காத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் நலமறிய ஆவல் பகுதியினூடாக யார் வந்திருக்காங்க என்பதை பார்ப்பதற்கு முதல்ல வாங்க போகலாம் நிகழ்ச்சிக்குள்ள. மகளிர் மற்றும் நிகழ்ச்சியின் நலமறிய ஆவல் பகுதியினூடாக சந்தோஷமாக இணைந்திருக்கீங்க. இன்றைய தினமும் நம்முடைய நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக டிக்கோயா ஆதார வைத்தியசாலை சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் சுவேதனன் அவர்கள் தான் எங்களுடன் இணைந்திருக்கிறார். புற்றுநோய் தொடர்பான விழிப்புணர்வினை அளிப்பதற்காக. வணக்கம் டாக்டர். சுவேதனன் டாக்டர் தான் எங்களுடன் இணைந்திருக்கிறாரு. இன்றைய தினம் வந்து புற்றுநோய் தொடர்பான நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக அவரும் காத்துக் கொண்டிருக்காரு. டாக்டர், பொதுவாகவே பார்த்தோம்னா டாக்டர், பெண்களை பொறுத்தவரையில வந்து பூப்படைந்த பின்னர் வந்து மார்பில் ஏற்படக்கூடிய கட்டி வகைகள் தொடர்பாக நிறைய பேர் பயப்படுறாங்க. எல்லாருமே நினைக்கிறாங்க எங்களுக்கு வந்து புற்றுநோய் தான் உள்ளதா என்பதை நினைச்சுதான் நிறைய பேர் வந்து பயந்து கொண்டிருக்காங்க. ஆகவே பொதுவாகவே சொல்லுங்க டாக்டர், என்ன வகையான கட்டிகள் வந்து மார்பில் உள்ளன, எப்படி கண்டறியக்கூடியதாக இருக்கும் பெண்கள்?
இந்த மார்பு புற்றுநோய் வந்து பொதுவாக நாங்கள் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து புற்றுநோய்கள், மற்றது வந்து புற்றுநோய் இல்லாத கட்டிகள். 10% தான் வந்து மார்பு புற்றுநோயா இருக்கும், மிச்ச 90% வந்து புற்றுநோய் இல்லாத கட்டிகளா இருக்கும். இந்த 90 விதமான கட்டிகள் என்று சொல்லி இப்ப ஒரு நோயாளி வந்து தன்னை கட்டி இருக்குன்னு சொல்லி வரைக்குள்ள அந்த 90 விதத்துல சில பேர்ட்ட மார்புல தன்மையை வந்து ஒரு கட்டியுள்ள தன்மையா இருக்கும். ஆனா உண்மையாவே கட்டி இருக்காமலும் இருக்கலாம். அடுத்தது வந்து சில பேருக்கு வந்து தண்ணி கட்டியா இருக்கலாம். அது வந்து இந்த அதாவது பெண் ஹோமோன்கள் இந்த மாற்றத்தால வாரது. மற்ற இன்னொரு வகையான இருக்கிறது பொதுவா வந்து இள வயது பெண்களுக்கு வாரது வந்து ஃபைப்ரோ அடினோமா கட்டின்னு சொல்லி, அதுவும் வந்து பயப்படுற மாதிரி கட்டி ஒன்றும் இல்லை. அடுத்து அதை விட அவங்களுக்கு சில நேரம் அதாவது சிதல் கூட்டி, அதாவது மார்பிள வந்து ஏதாவது கிருமி தாக்கத்தால சிதல் கூட்டி இருக்கலாம். அது வந்து பொதுவா வந்து பால் ஊட்டுற பெண்கள்ல வந்து அந்த பால் வந்து கட்டியாகி அதுல சிதல் ஊட்டலாம், சிதல் வரலாம். அப்படி இல்லை என்று சொன்னா சில நேரம் சும்மா வந்து சிதல் வரலாம். மற்றது அதை விட சில நேரம் உடம்புல வேற எங்கேயாவது வார கட்டியல், கொழுப்பு கட்டியல், என்ன கட்டியல் வந்து அந்த கட்டியல் வந்து மார்புலையும் வரலாம். ஆனபடியால ஒரு மார்பு கட்டியை கண்ட உடனே அது புற்றுநோய் தான் என்று சொல்லி பயப்பட தேவையில்லை. என்னன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ரிசல்ட் வரைக்குள்ள 90 விதமான கட்டி வந்து புற்றுநோய் இல்லை என்று சொல்லித்தான் வரும்.
சரி, ஓகே. அதாவது நிறைய பேர் பயப்படக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிறு கட்டி இருந்தாலே இது மார்பு புற்றுநோயா என்று நிறைய பேர் பயந்து கொண்டிருக்காங்க. ஒரு நோயாளி எவ்வாறு தனக்கு மார்பு புற்றுநோய் உள்ளது என்பதை வந்து கண்டறியலாம் டாக்டர்?
இந்த மார்பு புற்றுநோய் இருக்குது, அதாவது அவங்க வந்து மெயினா வந்து அவங்களுக்கு ஒரு கட்டி இருக்குதான்றதை வந்து முதல் வந்து பார்க்க வேணும். அதுக்கு வந்து அவங்க வந்து என்ன செய்ய வேணும்னு சொன்னா தங்களோட மார்பை வந்து அவங்களே பரிசோதித்து கொள்ள வேணும். அதாவது ஒவ்வொரு மாசமும் வந்து கலண்டர்ல அவங்க ஒரு மாதவிடாய் முடிந்து முதலாவது நாள் தொடக்கத்துல அவங்களோட மார்பை வந்து சுய பரிசோதனை வந்து செய்து பார்க்க வேணும். அவங்க வந்து எப்படி அந்த பரிசோதனை செய்யணும்னு சொன்னால், கொண்டு படுத்திருந்து கொண்டு அவங்களோட மார்பை வந்து அந்த முழக்காம்புல இருந்து வெளி வரைக்கும் வட்டமா தொட்டு தொட்டு பார்த்து இதை சோதிக்கணும். அதே நேரம் நிலைக்கண்ணி கண்ணாடிக்கு முன்னால நின்று ரெண்டு மார்பையும் பார்த்து அதே மாதிரி சோதிச்சு பார்க்கணும். அதே நேரம் குளிக்கைகளையும் ரெண்டு மார்பையும் சோதிச்சு பார்க்கணும். அதை வந்து அவங்க வந்து ஒவ்வொரு மாசமும் மாதவிடாய் முடிந்து முதல் நாள்ல வந்து சோதிச்சு பார்க்கணும். இதுல வந்து முக்கியம் என்னன்னு சொன்னா, இந்த இலங்கையில வந்து வர்ற கட்டிகள்ல 25 விதமான ஆட்கள் தான் வந்து டாக்டர்கிட்ட வரைக்குள்ள சொல்லினா தங்களே கட்டி இருக்குன்னு சொல்லி. இப்ப மார்பு புற்றுநோய் எல்லாம் கட்டாயம் வந்து கட்டியா தான் வர வேணும் இல்லையா. அது வந்து கட்டி இல்லாமல் சில பேருக்கு வந்து ஒரு மார்பு மேல போய் ஒரு மார்பு கீழே வந்து அதுல ஷேப் வந்து அமைப்பு வந்து வித்தியாசப்பட்டிருக்கலாம். அல்ல சில பேர் வந்து அதை இந்த மார்பில் இருக்கிற தோல் வந்து தடிச்சிருக்கு, அதாவது தோடம்பழத்தின் அந்த தோல் இருக்குதானே அது மாதிரியான அமைப்புக்கு வந்திருக்குதுன்னு சொல்லி சில பேர் வரலாம். சில பேர் வந்து இந்த தோல் நிறம் வந்து மாறி இருக்குன்னு சொல்லி வரலாம். மற்றது முழக்காம்பு வந்து உள்ளுக்கு வந்து இழுபட்டு இருக்கலாம், இழுக்கிற மாதிரி வந்திருக்கலாம். ஒரு பக்கம் முழக்காம்பு வந்து வெளியில இல்லாமல் உள்ளுக்குள்ள போயிருக்கலாம். சில பேர் வந்து முழக்காம்பல திரவம் வருது அல்லது வந்து ரத்தம் வருதுன்னு சொல்லி வரலாம். மற்ற சில பேருக்கு கட்டி இருக்காதுன்னா தனியா வலின்னு சொல்லி வரலாம். மார்புல வலின்னு வரலாம், இல்லாட்டி பக்கத்துல வந்து வலி என்று வரலாம். அப்ப 25 விதமான ஆக்கள் தான் வந்து கட்டி என்று வருகிறோம். மிச்சம் 75 வீதம் கட்டி இல்லாமல் இப்படி வேற விதமாக வந்து மார்பு புற்றுநோய் முதல் வரைக்குள்ள வரலாம்.
சரி டாக்டர், அதாவது ஒரு புற்றுநோய், ஒரு நோயாளிக்கு புற்றுநோய் உள்ளது என்பதை கண்டறிவது வந்து அவ்வளவு இலகுவான காரியம் அல்ல. அதாவது தானாகவே சுயமாகவே கண்டறியக்கூடியதாக உள்ளதுன்னு சொல்லியிருக்கீங்க. பொதுவாகவே புற்றுநோய் வந்து பொதுவாக வந்து வெளிப்படும் பொழுதுதான் எங்களால் வந்து கண்டறியக்கூடியதாக உள்ளது. எனக்கு வந்து என்னுடைய மார்பகத்தில் வந்து கட்டி உள்ளதா என்பதை வந்து தங்களுக்கு தாங்களே வந்து கண்டறியக்கூடியதாக உள்ளது. ஆனா நிறைய பேருக்கு வந்து தங்களுக்குள் வந்து இது புற்றுநோய் உள்ளதா என்பதை வந்து கண்டறிய முடியாமலே நிறைய பேர் இருப்பாங்க. சோ எவ்வாறு ஒரு கட்டி வெளிப்பட முதல்லே வந்து புற்றுநோய் உள்ளதா இல்லையா என்பதை கண்டறியலாம் டாக்டர்?
ஓ, என்னன்னு சொன்னா ஒரு புற்றுநோய் வந்து ஒரு கிழமை இருக்கிற அந்த புற்றுநோய் வந்து வளர்ந்து வந்து இந்த கைக்கு வந்து பிடிபடுற அளவுக்கு வளர்றதுக்கு 5 தொடங்கி 7 வருஷம் செல்லும். ஆனபடியால நாங்கள் அந்த 5 வருஷம் இப்ப எங்களுக்கு ஒரு கட்டி ஒன்று எங்களை மார்பில் பிடிபடுதுன்னு சொன்னா அந்த அதுக்கு ஒரு 5 தொடங்கி 7 வருஷத்துக்கு முதலே அந்த புற்றுநோய் வந்து எங்களை உருவாக தொடங்கி இருக்கு. ஆனபடியால நாங்கள் அந்த எங்களை கையில பிடிபடுறதுக்கு முதலே அதை கண்டுபிடிக்கிறதுக்கான பரீட்சை இருக்கிற சொல்றது மெமோகிராம்னு சொல்லி, அதாவது ஒரு எக்ஸ்ரே பரீட்சை தான். அதை வந்து எங்களை மார்பை மட்டும் நாங்கள் எக்ஸ்ரே எடுப்போம்.
அது வந்து இந்த மற்ற எக்ஸ்ரேலும் பார்க்க வந்து கதிர்வீச்சு வந்து மிகவும் குறைவானதா இருக்கு. வெளிநாடுகள்ல வந்து அந்த 40 வயசுக்கு மேல கட்டாயம் ஒவ்வொரு 3 வருஷமும் எல்லா பெண்களும் வந்து அந்த பரீட்சைக்கு உட்படுத்தப்படுறாங்க. அதை சொல்றது வந்து ஸ்கிரீனிங்னு சொல்லி. ஆனா இலங்கையில வந்து இன்னும் அப்படியான இது இல்லை. ஆனா வசதி உள்ளவங்க வந்து அதை செய்து கொள்ளலாம். அதுக்குரிய வசதிகள் வந்து இருக்குது. அப்ப அந்த பரீட்சை மூலம் வந்து கண்டுபிடிச்சா வந்து நாங்க வந்து அதாவது கட்டி கையில பிடிபடுறதுக்கு முதலே வந்து நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். ஆனபடியால அதை சிகிச்சை மூலம் அகற்றி அவங்களுக்கு 100% குணப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து மிகவும் வந்து அதிகமா இருக்கும். 100% வந்து அவங்கள சுகப்படுத்தக்கூடியதா இருக்கும். அதை சொல்றது மோகிராம் என்று சொல்லி. யூகேல வந்து பார்த்தோம்னு சொன்னால் 90% கட்டிகள் வந்து கட்டியா பிடிபட முதலே அவங்க இந்த பரீட்சை மூலம் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா இலங்கையில வந்து எங்களுக்கு 90% நாட்கள் ஏதாவது ஒரு கட்டியோ அல்ல ஏதோ அறிகுறியோட தான் வருகிறாங்க.
சரி, அது பற்றிய போதிய விழிப்புணர்வு இல்லாததன் காரணமாக வந்து முத்திய பின்னர் தான் வந்து டாக்டர்களை வந்து நாடுகிறார்கள்னு சொல்லியிருக்கீங்க டாக்டர். இன்னும் நிறைய விஷயங்களை பேசலாம், ஆனால் அதற்கு முன்பதாக நாங்கள் எடுக்க போறது ஒரு சிறிய இடைவேளை. இது உங்கள் மகளிர் மட்டும். சிறிய இடைவெளியின் பின்னர் மீண்டும் இணைந்திருக்கீங்க மகளிர் மட்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக நலமறியாவல் பகுதியின் ஊடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் கூட நலமறியாவல் நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக டிக்கோயா ஆதார் வைத்தியசாலை சத்திர சிகிச்சை வைத்திய நிபுணர் டாக்டர் சுவேதனன் அவர்கள் தான் எங்களுடைய நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். நாங்களும் இன்றைய தினம் வந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றோம், எங்களுடைய பெண்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்றக்கூடிய விதத்தில் வந்து மார்பக புற்றுநோய் பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கின்றோம். மார்பக புற்றுநோய் என்றால் என்ன என்பதை பற்றி அழகாக விவரித்துக் கொண்டிருக்கிறார் டாக்டர். டாக்டர், நாங்கள் வந்து மார்பக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு விளக்கத்தை தர்றதுக்கு நீங்களும் காத்துக் கொண்டிருக்கீங்க. அதுக்கு முதல்ல சொல்லுங்க டாக்டர், சாதாரணமாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பில் ஏற்படக்கூடிய கட்டிகளை வந்து எவ்வாறு வந்து கண்டறியலாம்னு சொல்லுங்க. அதே போல வந்து எவ்வாறு அதற்கான வைத்திய முறைகள் மூலம் வந்து நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும் என்பதை பற்றியும் சொல்லுங்க டாக்டர்.
புற்றுநோய் இல்லாத கட்டிகள் எல்லாத்தையும் கட்டாயம் வந்து நாங்கள் சிகிச்சை அளித்து அகற்றணும் வந்து இல்லை. இப்ப பொதுவா கொமனா இருக்கிறது வந்து இந்த ஃபைப்ரோ அடினோமா கட்டிகள், அது வந்து நாங்கள் ஃபைப்ரோ அடினோமா கட்டி தான் புற்றுநோய் இல்லைன்னு உறுதிப்படுத்தினா அவங்க வந்து அதுக்கு வலி இருக்குது அல்லது அது கொஞ்சம் அவங்களுக்கு அது ஒரு பயமா இருக்குன்னு சொன்னா நாங்கள் அந்த கட்டியை வந்து அகற்றுவோம். மற்றது வந்து தண்ணி கட்டின்னு சொன்னேன். அந்த தண்ணி கட்டி வந்து பொதுவாக வந்து நாங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை, சும்மா மருந்து கொடுத்தா சரி. அப்படி தட்டிய அவங்க இல்லை அதை பற்றி ஒரி பண்றாங்க கவலைப்படுறாங்கன்னு சொன்னா நாங்கள் அந்த தண்ணியை வந்து ஒரு சின்ன ஒரு ஊசி மூலம் அகற்றி விடலாம்.
மற்றது இந்த கிருமி தாக்கம் மூலம் வர சிதல் கட்டியல் என்று சொன்னா ஆன்டிபயோட்டிக் மருந்து கொடுப்போம். அதுக்கு பிறகு தேவை என்று சொன்னா அந்த வெட்டி வந்து சிதலை அகற்ற வேண்டி இருக்கலாம். மற்றது கொழுப்பு கட்டியல் எண்ணெய் கட்டியல் என்று சொன்னா அதை வந்து சின்ன ஆப்ரேஷன் மூலமா, அதாவது சின்ன ஒரு வெட்டு மூலமா நாங்கள் வெட்டி அகற்றலாம். இதுல இந்த புற்றுநோய் இல்லாத கட்டியல் ஒன்றுக்கும் வந்து நாங்கள் மார்பை வந்து அகற்ற வேண்டிய தேவையோ அல்லது பெரிய சத்திர சிகிச்சையோ வந்து தேவைப்படாது.
சரி, ஆக வந்து யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரண கட்டிகள் வருவதன் மூலமாக கூட பயந்து இது வந்து மார்பக புற்றுநோய் கட்டிகளா என்று வந்து யாருமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. டாக்டரிடம் சென்று வந்து அணுகி அதற்குரிய வைத்திய முறைகளை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க டாக்டர். இப்ப சொல்லுங்க, வந்து பொதுவாகவே வந்து இந்த புற்றுநோய், அதாவது மார்பக புற்றுநோய் ஏற்படுவதற்கான காரணம் என்ன? எதன் காரணமாக வந்து பெண்களுக்கு இவ்வாறு மார்பக புற்றுநோய்கள் ஏற்படுகின்றது?
இதுல வந்து பார்த்தா பொதுவான மார்பு புற்றுநோய் வந்து நாங்க வந்து எழுந்த மனமா தான் வந்து வருது. ஒரு 4 தொடங்கி 5 விதமானதான் வந்து பரம்பரையா வருது. பரம்பரை என்று சொன்னா அவங்களோட அம்மா அப்பா சகோதரம் அப்படி அவங்க குடும்பத்துல யாருக்காவது புற்றுநோய் இருந்தா அதன் மூலமா வருது. மிச்சம் 95% வந்து எழுந்த மனமா வருது. அந்த எழுந்த மனமா வாரதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து அந்த பெண் ஹோமோன், அதாவது ஈஸ்ட்ரஜன் என்ற ஹோமோன். அப்ப அவங்க வந்து அந்த பூப்பெய்திய காலம் தொடக்கம் வந்து மாதவிடாய் வரைக்கும் இந்த ஈஸ்ட்ரஜன் சுரப்பு இருக்கும், அந்த ஹோமோன் சுரப்பு இருக்கும். அப்ப அதன் தாக்கத்தால தான் வந்து கூடுதலா வந்து மார்பு புற்றுநோய் வந்து வருது. அப்ப இதுல வந்து நாங்க பார்த்தோம்னு சொன்னால் அப்ப அந்த பெண்கள்ல வந்து அந்த ஈஸ்ட்ரஜன் இருக்கிறபடியால 99 வீதமான, அதாவது 100 பேர் எடுத்தா 99 வீதமான புற்றுநோய் வந்து பெண்கள்ல தான் வருது. ஒரு வீதம் வந்து ஆண்கள்ல வந்து வருது. மற்ற அந்த ஈஸ்ட்ரஜன் தாக்கம் வயசு போக போக கூடிக்கொண்டு வாரதால வயது போக போக புற்றுநோய் வர்றதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து கூடிக்கொண்டு வருது. அப்ப அதால வந்து பொதுவா வந்து நாங்க புற்றுநோய் என்று பார்த்தா ஒரு 40 வயதுக்கும் 60 வயதுக்கும் இடையில தான் வந்து புற்றுநோய் வர்றதுக்குரிய சந்தர்ப்பங்கள் கூட இருக்குது. 5 விதமான புற்றுநோய் தான் 40 வயசுக்கு உள்ள வருது. அதாவது 100 பேர் எடுத்தா 5 பேர் தான் வருது. அதுவும் வந்து கூட வந்து இந்த பரம்பரையா குடும்பத்துல இருக்கிற ஆட்களுக்கு தான் வந்து கூடுதலா வந்து வருது. அடுத்தது இந்த புற்றுநோய் வாரதுக்கு இந்த ஈஸ்ட்ரஜன் என்ற அந்த ஹோமோன் வந்து காரணமா இருக்கிறபடியால அதுந்த தாக்கம் எவ்வளவு குறைவா இருக்கு அதுக்கு மாதிரி அந்த புற்றுநோய் வர்றதுக்குரிய சந்தர்ப்பங்கள் குறைவு. அப்ப அவங்க வெள்ளனவே பூ பெய்துனாங்கன்னு சொன்னா அந்த ஈஸ்ட்ரஜன் தாக்கம் வந்து கூட காலத்துக்கு இருக்க போகுது. அப்ப அப்படியான ஆட்கள்ல வந்து மார்பு புற்றுநோய் வர்றதுக்கு சந்தர்ப்பம் கூட. அதே நேரம் நீண்ட காலத்துக்கு பிறகுதான் அவங்களுக்கு மாதவிடாய் நிக்குது என்று சொன்னால் அப்படியான ஆட்கள். மற்றது 30 வயசுக்கு பிறகுதான் அவங்களுக்கு முதலாவது பிள்ளை பிறக்குது, அதாவது லேட்டா தான் முதலாவது பிள்ளை பிறக்குது. மற்றது வந்து அவங்க கனகாலத்துக்கு பிள்ளைக்கு பால் கொடுக்காட்டிக்கு, மற்றது எத்தனை புள்ளிகள் இருக்குது. அடுத்தது வந்து சில பேர் வந்து மாதவிடாய் நின்ற பிறகு வந்து அந்த முகச்சுருக்கங்கள் அந்த அழகை பராமரிக்கிறதுக்காண்டி ஹோமோன் டேப்லெட்ஸ் வந்து பாவிப்பாங்க. அப்ப அப்படியான ஆட்களுக்கு வந்து மார்பு புற்றுநோய் வர்றக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து கூட.
அதே நேரம் வந்து இந்த உணவு பழக்க வழக்கங்கள், நிறைய கொழுப்புள்ள உணவுகள், அதாவது துரித உணவு, ஃபாஸ்ட் ஃபுட் அதுகள் வந்து கூட எடுக்க, மற்றது வந்து மதுபானம், புகைத்தல் அதில் வந்து கூட வந்து பாவிக்க, அந்த உடல் வந்து பருமனா இருக்கிறது, அதுகள் எல்லாம் வந்து மார்பு புற்றுநோய் வர்றதுக்குரிய சந்தர்ப்பங்களை வந்து கூட்டும்.
அதாவது மார்பக புற்றுநோய் வருவதற்கு முன்னரே வந்து நாங்கள் இந்த மார்பக புற்றுநோய் வராமல் தடுப்பதற்குரிய சாத்தியப்பாடுகள் ஏதேனும் காணப்படுகிறது? அதாவது எங்களுக்கு மார்பக புற்றுநோய் வர முதலே வந்து அதை தடுக்கக்கூடிய சாத்தியப்பாடுகள் இருக்கிறதா டாக்டர்?
இல்ல, உண்மையில வந்து நாங்க 100% வந்து மார்பு புற்றுநோயை வந்து தடுக்க இயலாது. ஆனா நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை முறையை மாத்துறதன் மூலமா வந்து நாங்கள் அதை வர்ற சந்தர்ப்பங்களை குறைச்சு கொள்ளலாம். அதாவது இந்த முக்கியம் வந்து உடற்பயிற்சி செய்வதன் மூலம் மற்ற உடற்பருமனை வந்து உடற்பயிற்சி உடற்பருமனை வந்து கூடாமல் வந்து பார்த்து கொள்றது, மற்றது வந்து மதுபானம், புகைத்தல் அதிலிருந்து விலகி கொள்றதன் மூலமாயும், மற்றது வந்து நிறைய கொழுப்புள்ள உணவுகள், இந்த துரித உணவுகள் அதெல்லாம் அதிகம் உண்ணாமல் போசாக்குள்ள உணவுகளை உண்பதன் மூலமாயும் வந்து நாங்கள் வந்து வர்றக்கூடிய சந்தர்ப்பத்தை வந்து குறைச்சி கொள்ளலாம். அதே நேரம் இப்ப வந்து கூடுதலா வந்து வேலை நிமித்தமாயும் வேற வேற காரணங்களாலையும் வந்து மக்கள் வந்து பெண்கள் வந்து லேட்டா தான் வந்து மாதிரி பண்ணுறாங்க, மற்றது பிள்ளைகள் வந்து லேட்டாக தான் உருவாகுது. அப்ப அந்த அதனாலையும் வந்து இந்த சந்தர்ப்பங்கள், இந்த மார்பு புற்றுநோய் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து கொஞ்சம் கூடும்.
சரி டாக்டர், அதாவது எழில் கொஞ்சம் மலையகத்திலிருந்து குளுமையான பிரதேசத்திலிருந்து நாங்களும் கூட பேசிக் கொண்டிருக்கின்றோம். மார்பக புற்றுநோய் தொடர்பான விழிப்புணர்வு அளிக்கக்கூடிய விதத்தில் இன்றைய தினம் நலமறியாவல் உங்களுக்காக வந்து கொண்டிருக்கிறது. நிறைய விஷயங்களை பேசலாம். ஆனால் அதற்கு முன்பதாக நாங்கள் எடுக்க போறது ஒரு சிறிய இடைவேளை. இது உங்கள் மகளிர் மட்டும். சிறிய இடைவேளையின் பின்னர் மீண்டும் இணைந்திருக்கீங்க மகளிர் மட்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக நலமறியாவல் பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். ஹட்டனில் இருந்து நேரடியாக உங்களை வந்து ரொம்பவும் சந்தோஷமாக சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடன் இணைந்திருக்கிறாரு டிக்கோய் ஆதார வைத்தியசாலை சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் சுவேதனன் அவர்கள் தான் இன்றைய வந்து மகளிர் மட்டும் நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். இன்று பாத்தீங்கன்னா புற்றுநோய் தொடர்பான விழிப்புணர்வு தொடர்பான நிறைய விஷயங்களை வந்து நாங்களும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். டாக்டர் சொல்லுங்க, அதாவது ஹட்டனை பொறுத்தவரையிலே அந்த புற்றுநோய் தொடர்பாக எத்தனை விகிதமானவர்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள்? அது மட்டும் இல்லாம இலங்கையை பொறுத்தவரையில் வந்து எத்தனை மாணவர்கள் வந்து மார்பு புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பற்றியும் சொல்லுங்க டாக்டர்.
இப்ப இலங்கையில நாங்க பார்த்தோம்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு 2500 பேர் வந்து மார்பு புற்றுநோய்க்கு உள்ளாகிறாங்க. இப்ப அதுல வந்து பார்த்தோம்னு சொன்னா 1 லட்சம் பெண்கள்ல வந்து 124 பேர் ஒவ்வொரு வருஷமும் வந்து மார்பு புற்றுநோய் வந்து இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கப்படுது. இப்ப அந்த தரவோட நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் இப்ப ஹட்டன்ல வந்து 2015ஆம் ஆண்டு காலப்பகுதியில வந்து 3 பேர் வந்து சத்திர சிகிச்சைக்கு உட்பட்டப்பட்டிருக்கிறாங்க மார்பு புற்றுநோய்க்கு. அதே மாதிரி 2016ஆம் ஆண்டுல 10 பேர் வந்து உட்பட்டப்பட்டிருக்கிறாங்க. இந்த வருஷ தொடக்கத்துல இந்த 2 மாசத்துக்குள்ளேயே 4 பேருக்கு வந்து உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. அப்ப வந்து அதாவது அந்த சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்படுற ஆட்கள் எண்ணிக்கை வந்து கூடிக்கொண்டு போகுது. அப்ப அது வந்து அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு உருவாகி இருக்குது என்றதை வந்து எங்களை காட்டுது. மற்றது வந்து ஆனாலும் அவங்க வந்து வர்ற அந்த ஸ்டேஜ் என்று சொல்றது, அதாவது புற்றுநோய் வந்து கொஞ்சம் ஓரளவு பெருசாயினா தான் வந்து வராங்க. அப்ப எங்களுக்கு வந்து இன்னும் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேணும். அவங்கள வந்து கெதியா வந்து வைத்தியசாலையை நோக்கி அவங்களுக்கு கெதியா வந்து சிகிச்சை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி.
சரி டாக்டர், அதாவது மார்பக புற்றுநோய் ஏற்பட்ட பின்னர் வந்து என்ன முறையான சிகிச்சை முறைகள் உள்ளன அவற்றிலிருந்து குணப்படுத்துவதற்கு, புற்றுநோயிலிருந்து குணப்படுத்துவதற்கு என்ன வகையான சிகிச்சை முறைகள் உண்டு டாக்டர்?
முதல் வந்து நாங்க மார்பக புற்றுநோய் வந்து இருக்குன்னு சொல்லி வந்து உறுதிப்படுத்த வேணும். ஏன்னு சொன்னா இது வந்து இப்ப மார்பக புற்றுநோய் இருக்குன்னு சொன்னால் அது வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உள ரீதியாயும் உடல் ரீதியாயும் ஒரு பெரிய ஒரு தாக்கமான ஒரு விஷயம். ஆனபடியால நாங்கள் அதை 100% உறுதிப்படுத்த வேணும் அவங்களுக்கு மார்பு புற்றுநோய் இருக்குன்னு சொல்லி. அப்ப அதுக்கு வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா அவங்க பொதுவா வந்து இப்ப இடது மார்புல ஒரு கட்டி இருக்கு என்ன சொன்னா அவங்க பொதுவா எதிர்பார்க்கிறது டாக்டர் வந்து அந்த இடது மார்பை பார்த்தா சரி என்று சொல்லி. அப்ப நாங்க வந்து முதல் முழுக்க அவங்களோட மார்பு 2 அக்கம் விலாச முதலாவது வந்து வடிவா சோதிச்சு பார்க்கணும், அவங்களுக்கு அங்க ஒரு கட்டி தானே இருக்குதா அல்லது வேறு ஏதும் கட்டி இருக்குதா என்று சொல்லி. இப்போ முழுமையான வந்து வைத்தியரால பரிசோதனை வந்து முக்கியம். அதுக்கு பிறகு வந்து நாங்கள் ஒன்றில் 40 குறைஞ்சாக்கள் என்று சொன்னா ஸ்கேன் செய்து பார்க்கலாம், அல்லது 40 வயதுக்கு மேற்பட்ட ஆக்கள் இருந்தால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மெமோகிராம் பரிசோதனை வந்து செய்து பார்க்க வேண்டும். அந்த ரெண்டும் செய்த பிறகு வந்து நாங்கள் அந்த கட்டியில இருந்து ஒரு துண்டு எடுத்து, அதாவது சின்ன ஊசியால குத்தி வந்து எடுத்து அனுப்பலாம், அல்லது வந்து ஊசியில் கொஞ்சம் பெரிய மொத்தமான ஊசியால குத்தி அதை வந்து கோ பயோப்சின்னு சொல்றது. அதன் மூலமா வந்து அந்த கட்டியில இருந்து ஒரு துண்டு எடுத்து வந்து டெஸ்ட்டுக்கு வந்து அனுப்ப அனுப்பி வந்து அந்த 3 விதத்திலையும் வந்து இது அதாவது எங்கட சோதிச்சு பார்க்கறது, மற்றது ஸ்கேன் அல்லது மெமோகிராம், வந்து கட்டியை எடுத்து அந்த டெஸ்ட் பண்ண மூன்றும் வந்து இது கேன்சர் தானு புற்றுநோய் தானு உறுதிப்படுத்தின பிறகுதான் நாங்கள் வந்து அவங்களோட சிகிச்சை முறையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுலயும் வந்து இந்த சிகிச்சை முறை அளிக்க முதல் அவங்களுக்கு அந்த என்ன ரிசல்ட்ஸ் என்று சொல்லி அவங்கள மனோ ரீதியா வந்து அவங்கள ஏற்றுக்கொள்வதற்கும், அவங்க புற்றுநோய் இருக்கின்றதை ஏற்றுக்கொள்வதற்கும், மற்றது வந்து சிகிச்சைக்கு தயாராகிறதுக்கும் ஏற்ற மாதிரி அவங்கள வந்து முதல் நாங்கள் தயார்படுத்த வேணும். ஏன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். இப்போ அவங்கள முதல் தயார்படுத்தி போட்டு சிகிச்சை முறைன்னு நீங்க சொல்லிக்கல நாங்கள் வந்து மெயினா வந்து பிரதானமா முதலாவது வந்து சத்திர சிகிச்சை. சத்திர சிகிச்சை மூலம் வந்து அந்த கட்டியை அகற்றலாம். இல்லாட்டிக்கு அதாவது அதுல வந்து நாங்கள் மார்பை வந்து முழுக்க அகற்றக்கூடியதா இருக்கலாம். இல்லாட்டிக்கு சில பேருக்கு வந்து ஏர்லி ஸ்டேஜ், அதாவது ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடிச்சு அந்த கட்டியை மட்டும் அகற்றக்கூடிய முறையும் இருக்குது. சில பேருக்கு வந்து இல்லை எங்களுக்கு வளமையா இருக்கிற மாதிரி மார்பு சத்திர சிகிச்சைக்கு பிறகு வேணும் என்று சொன்னால் நாங்கள் செயற்கை மார்பை பொருத்துவதன் மூலமாகவோ அல்லது உடலின் வேற பகுதியிலிருந்து தசை எடுத்து அந்த மார்பை வந்து நாங்கள் மீளுருவாக்கம் செய்யவும் முடியும். அப்ப அந்த சத்திர சிகிச்சைக்கு பிறகு வந்து அவங்க கட்டாயம் வந்து கதிரியக்கத்தின் மூலம், அதாவது ரேடியேஷன் மூலமான வைத்தியம் வந்து செய்ய வேணும். அதே மாதிரி அந்த இன்ஜெக்ஷன் கீமோதெரப்பி அதுவும் வந்து செய்ய வேண்டி இருக்கும். சில பேருக்கு வந்து ஹோமோன் தெரப்பி என்று சொல்றது, அதாவது இந்த ஈஸ்ட்ரஜன் ஹோமோனுக்கு எதிரான ஹோமோன்களை வந்து கொடுக்கறதன் மூலமாயும் குணப்படுத்த வேண்டி இருக்கும். அப்ப இந்த சிகிச்சை என்ற தனியாக ஒரு சிகிச்சை முறை இல்லை. இப்ப பொதுவாக மக்கள் அநேக மக்கள் யோசிக்கிறது என்னன்னு சொன்னா ஆப்ரேஷன் செய்தா விஷயம் முடிஞ்சது, கட்டி எடுத்தாச்சு என்று சொல்லிட்டு இப்ப உங்களுக்கு போன கிழமை முறால் வந்து ஆப்ரேஷன் செய்த பிறகு அதுக்கு பிறகு ஒரு வைத்தியம் செய்யாமல், உங்களுக்கு போன கிழமை முறால் வந்து ஆப்ரேஷன் செய்த பிறகு அதுக்கு பிறகு ஒரு வைத்தியம் செய்யாமல் திருப்பி அது பரவி வந்தது. அப்ப அதாவது இந்த வைத்தியம் பற்றி தெளிவான அறிவுறுத்தல் வந்து எங்களுக்கு முக்கியம். சத்திர சிகிச்சை செய்ய முடியாது.
இந்த சத்திர சிகிச்சை செய்வதன் மூலம் வந்து வேறேனும் பக்க விளைவுகள் ஏற்படக்கூடிய சாத்தியப்பாடுகள் உண்டு?
சத்திர சிகிச்சை செய்கிற இந்த சிகிச்சை முறையில வந்து இருக்கிற பக்க விளைவுகள் வந்து பொதுவா வந்து பார்த்தா இப்ப சத்திர சிகிச்சையில வந்து நாங்கள் வந்து இந்த மார்பை வந்து அகற்றோம். அதே நேரம் பக்கத்துல இருக்க வந்து இந்த நிணநீர் கலங்களையும் வந்து அகற்றோம். ஆனபடியெல்லாம் உங்களுக்கு அந்த மார்பு அகற்றப்பட்ட அந்த பக்கத்துல உள்ள கை வந்து வீங்குறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்குது அந்த சத்திர சிகிச்சைக்கு பிறகு. ஆனபடியெல்லாம் அவங்க அந்த கையில வந்து பொதுவா வந்து இப்ப சாரி டைட்டான பிளவுஸ் போடுறதையோ அல்லது வந்து அந்த சில அந்த கோயில் நூல், அதாவது கௌரி காப்பு நூல் சொல்றது, அதில் வந்து இந்த இதில் கட்டுவதன் மூலமாயோ அல்லது இறுக்கமான மோதிரங்கள் வேற வளையங்களை போடுறதன் மூலமாயோ அந்த வீக்கம் வந்து அதிகரிக்கலாம். ஆனபடியால அந்த சத்திர சிகிச்சை செய்த கையில வந்து அப்படியான இதுகளை வந்து பாவிக்கிறது வந்து போடுறதில் வந்து தவிர்த்து கொள்ளணும். அதே நேரம் அந்த கையால வந்து ஒரு 5 கிலோக்கு மேலான பேரங்களை வந்து தூக்குறதையும் வந்து தவிர்த்து கொள்ள வேணும். மற்ற அந்த கையில வந்து திருப்பி நாங்கள் வைத்திய ஆலோசனைக்கு போய்க்கல அந்த கையில வந்து பிளட் ப்ரெஷர் செக் பண்றதையோ அல்லது இன்ஜெக்ஷன் போடுறதையோ அல்லது ரத்தம் எடுக்கிறதையோ வந்து டாக்டருக்கு சொல்லணும்.
இந்த கையில இந்த மார்பில் ஆப்ரேஷன் செய்திருக்கு அதனுடைய இந்த கையில ஒன்றும் செய்ய வேணாம்னு சொல்லி. அதே மாதிரி தான் கைக்கு வந்து மசாஜும் செய்ய வேண்டி இருக்கும். மற்றது வந்து இந்த கதிரியக்கம் ரேடியேஷன் ட்ரீட்மெண்டால வந்து பக்க விளைவா வந்து அவங்களுக்கு அந்த ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் கொடுக்கல அந்த இடத்துல வந்து ரேஷ் மாதிரி கொஞ்சம் வலி மாதிரி இருக்கலாம். ஆனால் அது பொதுவா வந்து சில காலம் செல்ல, அதாவது சில மாதங்கள்ல வந்து இல்லாம போயிடும். மற்ற ஹீமோதெரப்பி, அதாவது அந்த இன்ஜெக்ஷனை பற்றி எல்லாரும் பொதுவா வந்து பயப்படுவாங்க. இன்ஜெக்ஷன் போடக்குள்ள கொஞ்சம் தலைமையில் கொட்டும், வயிற்று பிறட்டு சக்தி இருக்கும், மற்ற வந்து டயரியா மாதிரி இருக்கலாம், கொஞ்சம் உடல் சோர்வா இருக்கலாம். ஆனா வந்து அது எல்லாம் ஒரு தற்காலிகமானது. அதுக்கு பயந்து வந்து வைத்தியம் செய்யாம இருந்தால் அது வந்து உடல் முழுக்க பரவி உயிராபத்தையே ஏற்படுத்தக்கூடியதாக வரும்.
சரி டாக்டர், இன்றைய தினம் வந்து மகளிர் மட்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக நலமறிய ஆவல் பகுதியினூடாக டிக்கோயா ஆதார வைத்தியசாலை சத்திர சிகிச்சை வைத்திய நிபுணர் டாக்டர் சுவேதனன் அவர்கள் தான் வந்து சிறப்பித்திருந்தாரு. புற்றுநோய் தொடர்பான, அதாவது மார்பக புற்றுநோய் தொடர்பான பரிபூர்ண விளக்கத்தை தந்திருந்தாரு. மிக்க நன்றி டாக்டர், இன்றைய தினம் நம்முடைய நிகழ்ச்சியை வந்து சிறப்பித்தமைக்கு. மகளிர் மட்டும் நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டிய தருணம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்தோஷமா உங்களை சந்திக்க வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் சிநேகிதி துஷாந்தி. நன்றி, வணக்கம்.